சிலர் நல்லா தான் ஆண்டவருக்குள்ள வந்துகிட்டு இருப்பாங்க, திடீர்னு களையை விதைப்பான். ஒரு சபையில ஒரு சகோதரி நல்லா தான் போயிட்டு இருந்து, அவருக்கு ஒரு துணையா ஒரு சமையல் வச்சாலோ ஒரு விருந்து வச்சாலோ எல்லாம் கழுவி புறக்கி குடிக்கிறதுன்னா எல்லாம் நல்லா தான் நடந்தது. சாத்தான் அதுக்குள்ள புகுந்துட்டான், களையை கொண்டு விதைச்சான். என்ன கசப்பு வந்தது தெரியாது, சபையை விட்டு வெளியே போயாச்சு. சரி, வெளியே போனா வேற சபை போனா அப்படியாவது போயிட்டு நீ சும்மா இருந்திருக்கலாம் இல்லையா? அடுத்து சபைக்கு கிட்ட கொண்டு வந்து என்ன நடக்குது, அந்த சபையில வேனு நிறைய கொண்டு வந்து இங்க பிரியாணி சாப்பாடு பரோட்டா இறைச்சி போட்டு வருது. ஏன்னா இவரை வந்து வெக்கப்படுத்த யார ஊழியக்காரர. கடைசியில் என்னாச்சு, ஆளு அட்ரஸ் இல்லாம போச்சு, செத்து போனாங்க. சாத்தான் எப்படி எல்லாம் களையை விதைச்சு கொண்டு போறான்னு பாத்தீங்களா? பாடு கஷ்டம் என்ன வந்தா என்ன, அந்த ரூட்டில் தான் ஓடணும். ரூட்டு மாதிரி ஓடனா சில வேளை ஓடனாலும் போதாது, இனி அந்த அந்த ஊழியக்காரனை வெக்கப்படுத்தணும். அவன் மூலம் நீ ஞானசானம் எடுத்த அபிஷேகம் பண்ணப்பட்ட, உனக்கு கொஞ்சம் ஆசீர்வாதம் வந்தது. இப்போ உனக்குள்ள யாரு களையை கொண்டு விதைச்சா? ராத்திரி பிசாசு மூளையில விதைச்சிருவான். சிலைகளுக்கு எண்ணத்தை மாத்திருவான். கவனமா இருக்கணும்.